ஹாய், இந்த வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் க்ரையில் எனக்கும் என் பேபிக்கும் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த free wheel car cum rattle தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பேபி ஹக் பிராண்டில் இருந்துச்சு. ஃப்ரண்ட்டு வந்து பார்க்குறதுக்கு நல்லா டைகர் மாதிரியே இருக்கும். அந்த ஃப்ரண்ட் ஃபேஸ் வந்து நல்லா கொஞ்சம் ஹார்டாகவே இருந்துச்சு. அண்ட் பேக் சைடில் வந்து நல்லா சாஃப்டான ஃப்ளெக்சிபிளான மெட்டீரியல் இருந்துச்சு. அதுக்குள்ளே ஒரு பால் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த பாலும் அண்ட் வீல்லையும் பீட்ஸ் கொடுத்துருக்கறதுனால சவுண்ட் சூப்பராகவே வந்துச்சு. இந்த டாய் வந்து த்ரீ ப்ளஸ் இயர்ஸ்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் என் பேபிக்கு இதை நான் வந்து ஒரு ஃபைவ் மந்த்லேயே நான் வாங்கி கொடுத்துருந்தேன். என் பேபிக்கு இந்த டாய் ரொம்ப பிடிக்கும். ஸ்டில் இதுதான் என் பேபியோட ஃபேவரட் ஒன். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் போக வந்து ஒன் ஃபிஃப்டி அரௌண்ட்க்கு நான் வாங்கியிருந்தேன். தென் இந்த ரேட்டில் அண்ட் டீத்தர் வந்து பேக் ஆஃப் நைன் இருக்கும். இது வந்து லிட்டில் இன்னசென்ட் அப்படின்ற பிராண்ட்லேருந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணுறப்போ வந்து யாருமே சரியாக வந்து சவுண்டு வச்சு வீடியோ போடவே இல்லை. ஓகே, நான் எப்படி வாங்குறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பட் இதோட குவாலிட்டியும் சரி சவுண்டும் சரி சூப்பராகவே இருந்துச்சு. And hundred percent food grade, non toxic and B B A free அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டி சூப்பராகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து ஆஃபர் போக நான் வந்து அரௌண்ட் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வாங்கியிருந்தேன். இதுக்கப்புறம் வர ப்ராடக்ட் எல்லாமே நான் எனக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் க்ரையில் வந்து பேபிக்கு மட்டும் இல்லாமல் மாம்க்கும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நைன் ஓ கிளாக் மேலே ஃபர்ஸ்ட் க்ரையில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வரும். அதில் பார்த்து வாங்கினோம்னா நல்ல ஆஃபர் ப்ரைஸ்லேயே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் சேர்த்து வந்து ஒன் லிட்டர் வந்து லாரியல் பாரிஸ் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். மற்ற வெப்சைட்டை கம்பேர் பண்ணுறப்போ வந்து ஃபஸ்ட் க்ரையில் வந்து ப்ரைஸ் கம்மியாகவே இருந்துச்சு. ஆஃபர் யூஸ் பண்ணி வாங்கினா நம்ம கம்மியான ப்ரைஸ்க்கே நம்ம வாங்கலாம். இதில் வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கே, நம்மளுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குமான்னு கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. பட் குவாலிட்டி நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து இந்த ஹிமாலயா லோஷன் வந்து நான் வந்து இதோட நான் வந்து தேர்ட் டைம் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். எனக்கு என் சிஸ்டர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லாமல் எனக்கும் சரி என் பேபிக்கும் சரி நான் அகைன் அண்ட் அகைன் வந்து ஃபர்ஸ்ட்டில் நான் ஆர்டர் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். நல்ல ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்கிறனால வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நம்ம பிராண்டே வந்து நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே நம்ம வாங்கிக்கலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் ஒன் டுவெண்ட்டிக்கு நான் வாங்கியிருந்தேன். தென் நான் வந்து இந்த கெலாக்டா கிரனுலாஸ் பிரஸ்ட் ஃபீடிங் சப்ளிமெண்ட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். இது நம்ம குடிக்கிறப்போ வந்து நல்லா மில்க் சப்ளை வந்து அதிகமாகும். இதில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நான் வந்து ஏலச்சி ஃப்ளேவர் தான் வாங்கியிருந்தேன். இதை பற்றின வீடியோ வந்து நான் இன்னும் ஒன் வீக்கில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இதோட பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நான் கிளிப் எண்டில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த ரேசரோட ப்ரைஸும் வந்து நான் கிளிப் எண்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். And and thank you for வாட்சிங்.